பிரம்மாண்டமான மணி ஒன்று
வடமாகாணத்தில் இந்த மணி இங்குதான் மிக
நாங்கள் அங்கே அனுப்புறதுக்கு முதல்ல மணி சத்தம் இந்தியாவில் வேதாரண்யத்துக்கு கூட
கீரிமலை நகுலேஸ்வரர் தேவஸ்தானம்
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் குருக்கள் ஐயா இருக்கும்போது
london ல இருந்து
பிரித்தானியாவில் நாற்பதாயிரம் பவுன்ஸ்கள் செலவழித்து நகுலாம்பிகை தேவி சமேத நகுலேஸ்வர பெருமான் எண்ணூறு கிலோ நிறைய பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டிருக்கக்கூடிய இந்த மணி.
நாற்பதனாயிரம் பவுண்ட்ஸ்
எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இந்த இடம் கீரிமலை நகுலேஸ்வரர் தேவஸ்தானம். பிரம்மாண்டமான அந்த பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாக கொள்ளப்படக்கூடிய சிவ வழிபாட்டுக்குரிய ஆலயமாக இந்த ஆலயம் சிறப்பிக்கப்படுகிறது. ஏன் இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்து நாங்கள் சொன்னால் பிரம்மாண்டமான மணி ஒன்று கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோ நிறையுடையது. பிரித்தானியாவில் நாற்பதாயிரம் பவுன்ஸ்கள் செலவழித்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மணி இங்கே கொண்டு வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. யுத்தத்துக்கு முற்பட்ட காலத்தில் வந்து இங்கே மணி இருந்தது. பல தூரங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விஷயம் மறைந்த இந்த நகுலேஸ்வர குருக்களுடைய ஆசையை நிறைவேற்றுகிற விதமாக அவருடைய நூற்றாண்டு ஜனன தினத்தை முன்னிட்டு இந்த மணியெல்லாம் செய்யப்பட்டு பிரித்தானிய நலன்புரி சங்கத்தின் மூலமாக இங்கே கொண்டு வந்து இந்த கோவிலில் பொருத்தப்பட்டு இன்றைய நாளில் கும்பாபிஷேகம் இடம்பெறப் போகிறது. அதனுடைய முக்கியமான விஷயங்கள் ஏன் இப்படி செய்தவை, என்ன இதன் காரணம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யப்பட்டது. ஒரு காலத்தில் வெள்ளைக்காரர் இங்கே வந்து கோயில் எல்லாம் இடிச்சிட்டு எங்களோட வழிபாட்டு தலங்கள்லாம் இடிச்சிட்டு போச்சுன்னா இன்றைக்கு அவைன்ற இடத்திலேயே போய் எங்களுடைய ஆக்கள் செய்யக்கூடிய விவரண விஷயங்கள் உண்மையிலேயே பெரும் மனநிறைவை தருகிறது. இங்கே நடக்கக்கூடிய முக்கியமான எல்லா விடயங்களையும் வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். கீரிமலை நகுலேஸ்வரர் தேவஸ்தானம் கம்பீரமாக வானலாவ உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த கோபுரத்தோடு சேர்த்து இன்னும் ஒரு மணி கோபுரம், அதிலே பிரம்மாண்டமான மணி கொண்டு வந்து நிறுவப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த நாளில் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. பிதர்களுக்கு கடன் செய்வதற்கு இந்த கோவில் மிக முக்கியமானது. பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாக கொள்ளப்படக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய பிரம்மாண்ட கோபுரம், கோபுரத்தினுடைய வாயிலினுடைய உட்புற பகுதி எப்போதுமே அமைதியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சன்னிதானம். பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டிருக்கக்கூடிய இந்த மணி இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு கம்பீரத்தை கொடுக்கிறது. எப்படி இருக்கு கோயில் வளாகம்! அதை விட வாயிலில் ஒரு கோபுரம், அதிலேயும் வந்து அந்த வளைவு, பல்வேறுபட்ட விஷயங்கள் சிற்பங்களாக இந்த இடத்துல செதுக்கப்பட்டிருக்கிறது. கீரிமலை என்றவுடன், அதிலும் குறிப்பாக இந்த கீரிமலை நகுலேஸ்வரம் என்றவுடன் ஞாபகம் வரக்கூடிய விஷயங்களை பதிந்து கொள்ளுங்கள்.
எல்லாம் வல்ல நகுலாம்பிகா சமேத நகுலேஸ்வர சுவாமி கோவிலுக்கு london மாநகரில் உள்ள நகுலேஸ்வர சுவாமி அறக்கட்டளையின் மூலமாக அங்குள்ள சிவனடியார்களின் ஒத்துழைப்போடு இந்த காண்டாமணி இந்த நகுலேஸ்வர பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது.
நவதளங்களை கொண்ட ராஜகோபுரத்தில் வெவ்வேறுபட்ட சிற்பங்கள் ஒவ்வொரு தளங்களிலும் செதுக்கப்பட்டிருக்கிறது. தூரத்திலிருந்து வருகிற போது இந்த கோபுரம் தனியான ஒரு அழகையும் இந்த கோவிலினுடைய ஒரு பார்வையையும் கொடுக்கும். நகுலேஸ்வர கோவிலை பொறுத்தவரையில் இலங்கையில் பிரசித்தி பெற்ற ஈஸ்வரங்களில் ஒன்றாக இருக்கிறது.
நகுலாம்பிகை தேவி சமேதராக நகுலேஸ்வர சுவாமி இங்கிருந்து அருள் பாலிக்கிறார். மிகவும் பழமை வாய்ந்த வரலாற்று முற்பட்ட பிரசித்தி பெற்ற திருத்தலமாக சொல்லப்படுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முதல் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த விஜயன் இந்த அரசனால் புதுப்பிக்கப்பட்டதாக கூட வரலாறு ஒன்று இருக்கிறது. இதோடு அமைந்திருக்கக்கூடிய இந்த கீரிமலை கேணி கண்டகி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் வந்து ராமர், ராவணர், அர்ஜுனன், முகுந்தன் இவர்களெல்லாம் நீராடி நகுலேஸ்வர பெருமானை வணங்கி சாப விமோசனம் பெற்றிருக்கிறார்கள். சிவபெருமானால் சபிக்கப்பட்ட கீரி முகமடைந்திருக்கக்கூடிய யமதக்னி முனிவர் இந்த புனித தீர்த்தத்தில் நீராடி நகுலேஸ்வர பெருமானை வணங்கி சாப விமோசனத்தை பெற்றார். அதே போன்று பல்வேறுபட்ட விஷயம், சோழ மகாராஜனுடைய மகள் இளவரசி மாருத புரவிகவல்லி அவருடைய சாபம் நீங்க பெற்ற அந்த தலம். அது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட விடயங்களுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற தலமாக இந்த கோவில் விளங்குகிறது. நகுலாம்பிகை தேவி சமேத நகுலேஸ்வர பெருமான்.
london ல இருந்து.
இந்த மணியை பற்றி சொல்லுங்க.
ஆ என்னென்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல் குருக்கள் ஐயா இருக்கும்போது இந்த மணி செய்ய ஆரம்பித்தேன். இந்த நாட்களில் அதில் பிறகு செய்யப்படையில. பிறகு london இல் எனக்கு ஒரு ஒரு இந்த கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு ராமன் ஆண்டவர் கோல் பண்ணி சொன்னார், இப்படி மணி செய்ய போகிறோம்னு. அப்போ முதல் முறையாக எனக்கு சந்தோஷமாக முதல்ல நான் காசு போட்டேன். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சரியான ஒரு கொஞ்ச நாட்களில் நாங்கள் london இல் நாங்கள் மணி செய்தோம். மணி முதலாவது பூசைக்கு போயிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பிறகு சொல்லிச்சுன்னா இனி இங்கே கும்பாபிஷேகம் செய்ய போகிறோம்ண்டு. எனக்கு ஏதோ க கடவுள் சம்மந்தமாக இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரக்கூடிய நிறைய ஃப்ளைட் எல்லாம் கேன்சல் பண்ணப்பட்டு ஒரு மாதிரி வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். இதை விட நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது, மகாராஜ ராஜஸ்ரீ நகுலேஸ்வர குருக்கள் ஐயா பல இடர்பாடுகளுக்கு, நான் சொல்கிறது இப்போ முப்பது வருஷத்து சண்டை காலத்தை சொல்கிறேன், இந்த ஆலயத்தை உருவாக்கி சைவ அடியார்களுக்கு மிகப்பெரிய சிவத்தொண்டாட்டி, அதன் நிறைவாக மிகப்பெரிய காண்டாமணி london இல் உள்ள நகுலேஸ்வரர் கோயில் அறக்கட்டளை ஊடாக london மாநகரில் உள்ள சிவனடியார்களின் ஒத்துழைப்புடன் குருக்கள் ஐயாவின் நூறாவது ஜனன தினத்தில் இருபத்தேழு ஆறு இருபத்தி அஞ்சு நேற்று நடந்திருக்கு ஆண்டு மகா கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற்றது. சைவ அடியார்கள் அனைவருக்கும் இந்த மணியோசை காற்றோடு காற்றாக கலந்து உலகமெங்கும் வாழ்கின்ற மக்களுக்கு எல்லாம் வல்ல நகுலாம்பிகா சமேத நகுலேஸ்வர பெருமானின் அருளும் நகுலேஸ்வர குருக்கள் ஐயாவின் ஆசியும் கிடைக்க வேண்டுகின்றோம். இந்த கும்பாபிஷேகத்திற்கு எனக்கு பங்கு பற்றினதும் வந்து பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். முந்தி இருந்த கோயிலும் இப்போ இருக்கிற குருக்கள் ஐயா அவற்றை ரெண்டாவது மகன் என்று நினைக்கிறேன். ரொம்ப நல்லபடியாக இந்த கோயிலை கொண்டு போகிறார்.
ஒவ்வொருக்கா ஒவ்வொருக்காகவும் வர நான் ஆறு மாதத்துக்கு முதல் வந்தேன்னா நான் அப்போ கோயிலை விட இப்போ இன்னும் வித்தியாசமாக இருக்குது. எங்கள் எங்களோட ஒத்துழைப்போடு இந்த கோயிலும் இந்த ஊரும் உலகமும் சந்தோஷமாக அமைதியோடும் மன சந்தோஷமாகவும் இருக்க இருக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
நாற்பத்தி மூன்று அங்குல விட்டம், அதே போல முப்பத்தி நான்கு அங்குல உயரம், எழுநூற்றி ஐம்பது கிலோவுக்கு மேற்பட்டக்கூடிய நிறையை கொண்ட இந்த மணி அந்த மணிக்கூடு கோபுரத்தில் நிறுவப்பட்டு அதற்குரிய கும்பாபிஷேகம் சுவாமிக்கு உள்ளே இடம்பெற்றக்கூடிய பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து இந்த கும்பம் எல்லாம் எடுத்து வரப்பட்டு இந்த கும்பாபிஷேகம் நிகழ இருக்கிறது.
குருக்கள் ஐயா அவர்கள் london போயிருந்த போது இந்த காண்டாமணிக்கு அத்திவாரம் ஆரம்பித்து அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் இந்த காண்டாமணியை மணிக்கோபுரத்தில் ஏற்றி அந்த ஒளியை தனது வாழ்நாளில் கேட்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய அவா இருந்தது. அதை அவர் கேட்கறதுக்கு முன்பாக அவர் சிவலோக பதவி அடைந்து விட்டார். அவருடைய நூறாவது வயதிலே நூறாவது வயது ஜனன தினத்தின் போன மாதம் இருபத்தி போன மாதம் இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவருடைய நூறாவது ஜனன தினம். அவருடைய ஜனன தினத்தில் தினத்திலே அது இந்த வருடத்திலே அவருக்கு ஒரு மாதத்திற்குள் இந்த காண்டாமணியை அவருக்கு அர்ப்பணிப்பதற்கு நகுலேஸ்வர பெருமான் இஷ்ட சித்திகளுடன் அருள் பாலித்துள்ளார். அவருடைய பெரிய ஆசை, பெரிய அவா என்று மிக பரிபூர்ணமாக நிறைவே நிறைவேறியுள்ளது.
சுவாமிகள் எழுந்தருளி இந்த கோபுரத்துக்கு முன்பாக வருகை தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் அந்த குடமுழுக்குக்காக இந்த மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய கும்பாபிஷேகம் மிகப்பெரிய நீண்ட கால கனவாக இருந்த நகுலேஸ்வர குருக்கள் அவர் தன்னுடைய வாழ்நாளிலே இப்படியான ஒரு விடயத்தை செய்து அந்த மணியோசையை கேட்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. அவர் சிவபதம் அடைந்ததற்கு பிறகு அவருடைய நூறாவது ஜனன தினம் அது கடந்த மாதம் நிகழ்ந்திருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நாளிலே பிரம்மாண்டமான ஒரு விடயம் வடமாகாணத்திலே முதன்முறையாக இந்த பிரம்மாண்டமான மணி. முன்னைய காலத்திலே போர் காரணமாக இங்கிருந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மணி மாத்திரமல்ல, இந்த கோவில் கூட அழிந்திருந்தது, பல்வேறுபட்ட சிதிலமடைந்திருக்கக்கூடிய வேளையிலே அதுக்கு பின்னால் இதெல்லாம் புனரமைப்பு செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் எல்லாம் கண்டிருந்தது. யுத்தத்தினுடைய வடுக்கள் கோவில்களை கூட விட்டு வைக்கவில்லை. மிக நீண்ட காலம் இந்த பகுதிக்கு யாருமே வர முடியாத உயர் பாதுகாப்பு வலயமாக கூட இருந்தது. மக்கள் மத கடமையான இந்த கிரியைகள் செய்வதற்கு கூட இந்த இடத்துக்கு வருவதிலே பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமை இருந்தாலும் இன்று அதையெல்லாம் தாண்டி இந்த கோவில் புதுப்பொலிவோடு கோ வெவ்வேறுபட்ட அபிவிருத்திகள், தமிழர்கள் இல்லாத நாடு இல்லை அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு உலகெங்கும் பறந்து வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய பங்களிப்புகளை ஒவ்வொரு விஷயங்களிலும் மிக அணு அணுவாக பார்த்து செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் கோவில்கள் தான். இந்த மக்களுடைய அல்லது இந்த அடையாளமாக கொள்ளப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அதில் மேற்கொள்ளப்படக்கூடிய இவ்வாறான விடயங்கள். இது மாத்திரமல்ல, இதை அண்டிரக்கூடிய மக்கள், அதை தாண்டிரக்கூடிய பாடசாலைகள், மாணவர்கள், இயல்பு நிலை, இந்த வாழ்க்கையிலும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று நிறைய பேர் பேசிக்கொள்வார்கள். இருந்தாலும் கூட இது ஒரு அடையாளமாக பார்க்கப்பட வேண்டிய விடயம். இவ்வாறான அபிவிருத்திகள் அடுத்த தளங்களை காண்பது என்பதும் பிரம்மாண்டங்களை காண்பது என்பதும் இன்னும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து அந்த பிரம்மாண்டமான மணிக்குரிய நீர் வார்க்கிற அந்த சடங்கு, அது கூட கும்பாபிஷேகம் என்றுதான் சொல்வார்கள். அந்த அபிஷேக நிகழ்வுகளுக்காக சிவாச்சாரியர்கள் இந்த பாரந்தூக்கியினுடைய உதவியோடு மேலே போகிறார்கள். அங்கே அந்த கிரியைகள் எல்லாமே இடம்பெற இருக்கிறது. நீண்ட நாள் கனவு, இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு, இதற்காக உழைத்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இந்த வேளையில் நினைவிற்கொள்ளப்பட வேண்டியவர்கள்.
அவருடைய ஆத்மா மிகவும் சந்தோஷமாகவும் சாந்தி அடையும் என்று எல்லாம் வல்ல பிரார் எல்லாம் வல்ல நகுலேஸ்வர பெருமானின் திருவருளுடன் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மிக நிகழ்வாக இந்த காண்டாமணி கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த காண்டாமணி இங்கு ஒலிக்கும் போதெல்லாம் அவருடைய அவருடைய நாமம் உலகமெங்கும் கேட்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அது வந்து அவருடைய உயிரோ உயிரோடு ஆத்ம சாந்திக்கு இந்த காண்டான்மணி மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த சைவ அடியார்கள் எல்லோரும் அவருடைய நாமத்தை சொல்லி ஒவ்வொரு பூஜை நேரமும் அடிக்கும் போது எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஒளி எல்லா இடமும் பரவி எல்லோருக்கும் சுபிட்சமான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நோ நோ நொடி இல்லாத வாழ்க்கையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கிறேன்.
கோவிலுடைய உட்புற பகுதி.
என்னென்னா எங்களோட ஊருண்ட மணி வந்து இந்த ஒரு மணி அடிக்கிறது எங்களுக்கு ஒரு விடிய காலம் மணி, ம மத்தியான மணி அப்படி என்ன கேட்கல எங்களுக்கு ஒரு நினைவு வருது, இறைவன் நினைவு வருது, பூசை வருது, பூசையோட நினைவு வருது. அதோட சிவபெருமான்ட ஓசை, அவர் சிவபெருமானுக்கு மணி இந்த ஓசை ஒரு முக்கியமானது. அப்போ குருக்களையா கேட்க அப்போ செய்ய முடியாத மணி இப்போ செய்யக்கூடியதாக ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சுது. அப்போ அதுக்கு நான் செய்யலாம், செய்ய வேணும் என்று நாங்கள் எல்லோரும் யோசித்தோம்.
london ல இருந்து கீரிமலை ட்ரஸ்ட் சார்பாக கீர மணிக்கோபுர கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கிறார்.
எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க இந்த மணி செய்து முடிச்சு இது கொண்டு வரதுக்கு?
மணி எங்களோட ஈஸ்வரக்குருள் ஐயா எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த ஒரு நல்ல மணி செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டவர். அவரோட ஆசை வந்து இப்போ நூறாவது அவரோட பிறந்த தினத்து இதில் தான் அவரை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதில் நல்லா பெருமைப்படுறேன். முதல்ல ஒரு நல்ல மணி இங்கே இருந்தது. அந்த மணி ஊருக்கெல்லாம் நல்லா கேட்கும்னு சொல்கிறவ, அதோட அந்த மணி சத்தம் இந்தியாவில் வேதாரண்யத்துக்கு கூட கேட்கும்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அப்படி ஒரு மணி செய்யணும்னு தான் ஐயாவோட நீண்ட நாள் ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றிருக்கணுன்றதுல எங்களுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு ரெண்டுலேருந்து மூன்று கிலோமீட்டருக்குள் கேட்கும் என்பது அந்த செய்த செய்த இடத்தில் உள்ள அதிகாரி அவர் சொல்லியிருக்கார். இந்த மணி வந்து ரெண்டுலேருந்து மூன்று மணி கிலோ மூன்று கிலோமீட்டருக்கு கேட்கும் என்று சொல்லியிருக்கார்.
அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ இடம் இடத்துல
இந்த சுற்றளவு வந்து இங்கே வந்து கருவம்பானை, விளவாலை, சித்திரமொழி, சேந்தாங்குளம், மாவிட்டபுரம், கொல்லங்கலட்டி சுற்றாடலுக்கு இந்த மணி ஓசை கேட்கும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
கஷ்டப்பட்டு
நாற்பது நாற்பதனாயிரம் பவுன்ஸ் செலவு. தொடங்கும் போது யோசிச்சிருந்தான். ஆனால் டக்குன்னு எல்லாரும் போட்டோம். முதலாவது ஆளாக என்ன கேட்ட உடனே நான் முதலாவது ஆளாக ஸ்டார்ட் பண்ணினேன். அப்புறம் சொன்னாங்க எல்லா காசும் நிறைய சேர்ந்துட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இருந்துச்சு. ராமநாதன் வந்து அவரும் டாக்டர் சிவகுமாரன் அவர் ரெண்டு பேரும் வேறையும் ஒரு கொஞ்சம் ரெண்டு ஒரு ஆட்கள் நினைக்கிறேன். அவர் தான் இந்த காசு சேர்த்தது. எங்களோட ஊரில் வாட்ஸ்அப்புகளால் மெசேஜ் போடுறதானே ஊர் மக்கள் எல்லாம் உடனே போட்டுட்டாங்க, உடனே காசு போட்டுட்டாங்க. இப்போ கிட்ட நாற்பதாயிரம் பவுன் சேர்ந்தோடனே எனக்கு பெரிய ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப் அது உருக்கின ப்ரோக்ராமுக்கு நான் போனேன். உருக்கினது வந்து லக்ஸ்பரோன்ற இடத்துல அதுக்கு போய் போனேன்.
எப்படி இருந்தது அங்கே இருக்கீங்க?
ஓ, ஒரு நல்ல நல்ல பெரிய சந்தோஷமா இருந்தது. வெள்ளைக்கார இடம், நல்ல வடிவா செய் செய்தாங்க, எங்களை எல்லாம் நல்லா செய்தாங்க. உருக்கி ம உருக்கிறத பார்த்தேன், அது ரொம்ப சந்தோஷம். மணிக்கு அந்த உருக்கி பிறகு மண் மணலுக்குள்ள ஒரு உள்ளதான் அந்த அச்சு வச்சு செய்தாங்க.
பிறகு பூசையும் செய்தவங்க. பூசைக்கு எனக்கு போக முடியலை. ஆனால் கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டேன்.
இந்த மணியினுடைய பாரம் வந்து எண்ணூறு கிலோமீட்டருக்கு மேல். மிக அங்கிருந்து மிகச் சிரமப்பட்டு இங்கே கொண்டு வந்து இறக்கி இங்கே வைத்திருந்து அதுக்கு கொண்டு வருவதற்கு முன்னால் அங்கே லண்டனில் உள்ள குருக்கள் ஐயா, அவர் நாகநாத குருக்கள் என்பவர் london முருகன் கோயிலில் உள்ள பிரதம சிவாச்சாரியாராக இருந்து இங்கே ஏற்று அனுப்புவதற்கு முன்னாக மிகச் சிறப்பாக பூஜைகள் எல்லாம் செய்து அனுப்பி அனுப்பி வைத்திருந்தனர். இங்கே கொண்டு வந்து இறக்கி ஒரு மாத கிட்டத்தட்ட மூன்று மாதமாக இந்த மணி இங்கே வந்து இருந்து இறங்கியுள்ளது இறங்கி இருந்தது. மூன்று மாதத்துக்கு இந்த மணிக்கோபுரம் ஆரம்பித்து ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த மணிக்கோபுர நிர்மாணம் நிர்மாண வேலை நடைபெற்று முடிந்துள்ளது. நிர்மாண வேலையை ஒரு சிவன் அடியார் அவர்கள் தன்னுடைய பொறுப்பில் இதை ஏற்று நமக்கு எல்லாம் அர்ப்பணித்துள்ளார். எல்லாம் வல்ல நகுலேஸ்வர பெருமான் இந்த மணிக்கோபுரத்துக்கும் மணி காண்டாமணிக்கும் உதவி செய்த அத்தனை சிவன் அடியார்களுக்கும் எல்லாம் வல்ல சிவ நல்ல நகுலேஸ்வர பெருமான் அவர் எல்லோருக்கும் நல்ல நல்ல அருளும் சிவ ஆசைகளும் வழங்கி வழங்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
ஈஸ்வரகுருக்கள் ஐயாவோட முயற்சியை நாங்கள் நிறைவேற்றணுன்றதில் அதே மாதிரி செய்யணுன்றதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள். அதோட மணி செஞ்ச வந்து அந்த ஃபேக்ட்ரி வந்து லெஸ்டர்ன்ற ஒரு இடம். எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் ட்ராவல் பண்ணி போகணும். அங்கே மணி செய்கிறதுக்கு முதல்ல போய் மணி உருக்கி ஒரு பெரிய பூசி ஒன்று போட்டு மணி செஞ்சு முடித்து பிறகு அந்த மணி சவுண்டெல்லாம் சரியாக இருக்கணும்னு எல்லாம் செக் பண்ணி அதை வந்து காகோவில் ஏற்றுறதுக்கு முதல் நாள் திருப்பியும் ஒரு வழியாக சிறப்பான பூஜை ஒன்று செஞ்சு அனுப்பி வச்ச நாங்கள். இப்போ மற்றவைக்கெல்லாம் வர முடியாத சூழ்நிலையால் ட்ரஸ்ட்டுன்ற சார்பில் பங்கேற்றதுக்காக நான் வந்து பங்கேற்றேன். எல்லாம் சிறப்பாக நடந்ததில் நல்ல சந்தோஷம்.
ஓ, அது வந்து அங்கேருந்து கப்பலில் அதெல்லாம் அவர் அந்த ராமன் ராமநாதன் திரு ராமநாதனும் அவர் அவையெல்லாம் அவைகளுக்கு ஏதோ தெரியும். இந்த கப்பலுக்குள்ளால கப்பலில் இருந்து துறைமுகத்துக்கு வந்து துறைமுகத்தில் இல்லை எல்லாம் காசு கட்டி அது அந்த அதுக்குள்ள நான் போகல. நான் காசை மட்டும் கொடுத்துட்டு வச்சேன்.
சரி, முதல் நாள் உங்கள்ட்ட கேட்கறதுக்கும் இன்றைக்கு நீங்க அந்த கும்பாபிஷேகத்துல வந்து நிக்கிறீங்க தானே, இப்பவும் உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்குது? அன்றைக்கு கொடுக்க இருந்த மனநிலையும் இப்போ இருக்கிற மனநிலை
ஆ கொடுக்கல நான் காசு கொடுக்கணும், கோயிலுக்கு கொடுக்கணும், மணிக்கு மணி என்றதுக்கும் கொடுக்கணும் யோசித்தேன் நான். அப்போ இன்றைக்கு வந்தது சத்தம் பார்த்தது, முதல் மணிக்கு நான் அடித்தது, மணிக்கேக்க நின்று இழுத்தது, தண்ணி தீர்த்தம் பார்த்ததெல்லாம் அது ஒரு பெரிய சந்தோஷம். நல்லா ரொம்ப களைச்சிட்டேன். நேற்று ஃப்ளைட் எல்லாம் மிஸ் பண்ணி தான் வந்தேன் நான் இந்த கட்டாயா வைஸ். ஆனால் அந்த களைப்பொன்றும் இன்றைக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வீட்டை போகாமல் நிற்கிறேன். போக மாட்டேன் வந்தேன்னா நிற்கிறேன், நின்று பின்னேரம் போவோம்ண்டு.
இல்லை, இலங்கையில் இலங்கையில் இப்போ சில கோயில்களில் இதே மாதிரி மணிகள் உள்ளது.
அது வந்ததுக்கு பிறகு
பட் இங்குதான் இந்த வடமாகாணத்தில் இந்த மணி இங்குதான் மிகப்பெரிய மணி இந்த ஆலயத்தில் மாத்திரம்தான் இங்கு உள்ளது.
வந்ததுக்கு பிறகு எப்படி இருக்குது உங்களோட மனநிலை?
வந்தது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு ஒரு எனது தந்தையாருக்கு ஒரு அர்ப்பணமாகவும் இருக்கும். இந்த மணி கோபுரம் கட்டி இந்த மணி ஓசையை உலகத்துக்கு செய் செய்திருக்கிறேன்னு சொன்னால் குருக்கள் ஐயா என்னுள் இருந்து என்னை இயக்கி கொண்டிருக்கின்ற நகுலேஸ்வர குருக்கள் ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்ய தொடக்கும்போது எப்போ அதை செய்து முடிப்போம், ஐயாண்ட ஆசையை எப்படி எப்போ அது நிறைவேற்றி முடிப்போம்ன்ற ஒரு ஒரு நாள் எண்ணிக்கொண்டிருந்தோம். எப்போ முடியும், எவ்வளோ சிறப்பாக வரும், என்ன மாதிரி. அந்த சத்தத்தை கேட்ட உடனே நல்லா சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து அந்த மணிக்கோபுர கும்பாசம் சிறப்பாக நடந்ததில் அவரோட ஆசையை நிறைவேற்றிட்டோன்ற மனப்பூர்வமான சந்தோஷம் இருக்குது. இந்த இனக்கலவரத்தால் குண்டெல்லாம் விழுந்து பாதிக்கப்பட்டது. கோயில் கட்டடங்கள் எல்லாம் அழிஞ்சதால் அந்த மணியும் சேதமடைஞ்சிட்டு
ஓ, அவர் வந்து நான் பிறந்த காலத்துல இருந்து நான் இங்கே வந்த கோயில் தானே. நாங்கள் அந்த பத்தாம் திருவிழான்னு சொல்கிறவையெல்லாம் அதில் சின்ன பிள்ளையா இருக்க எங்களோட அப்பாவோட வாரேன் நான். அப்போ அந்த நினைவுக்கு தான் இந்த மணி இதுகள் எல்லாம் நான் செய்ய வேணும், மணி மணிக்கு செய்யணும், கும்பாபிஷேகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி.
நல்ல சந்தோஷமாக இருந்தது. அந்த அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நாத சத்தத்தில் வருமுண்டு எதிர்பார்க்கல. உண்மையாக சொல்ல போனால் அவங்க நல்ல முயற்சி எடுத்து நல்ல வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. அதோட அந்த மணியின் நாதமும் மணியின் ஓசையும் வந்து கேட்குறதுக்கு மனசுக்கு நல்ல சந்தோஷமாயும் அமைதியாகவும் இருந்தது. பொருள் செலவு வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது நாற்பதனாயிரம் பவுன்ஸ். பிறகு அனுப்பி ஃபுல்லாக முடித்ததோட பொருள் செலவு எனக்கு சரியாக எவ்வளோ வந்து தெரியலை. ஆனால் எல்லாம் அனுப்பி வச்சதெல்லாம் செஞ்சவங்களே தான் கார்கோ எல்லாம் புக் பண்ணி அவங்களோட முழு அரேஞ்ச்மெண்ட்டில் இங்கே வந்து ஹார்பரில் சேர்ந்தது. பிறகு கோயிலோட முயற்சியால் அங்கே கொழும்புலேருந்து இங்கே அவங்கள எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டாங்க.
ஓ, அவர் புதுமையானவர். அவர் இப்போ சிவபெருமான் என்ன அவர் நினைச்சது நினைச்சாருன்னா எங்களை கொண்டு வருவார். இப்போ நான் நினைச்சது நான் வரமாட்டேன்னுண்டு ஃப்ளைட் எல்லாம் கேன்சல் பண்ணி ஏஆரில் கொஞ்சம் நேரம் பத்து மணி நேரம் நின்றது. ஆனால் பிறகு சின்ன ஒரு ஏர்லைன் டிக்கெட் அங்கே இருந்தே நான் புக் பண்ணி வரக்கூடியதாக இருந்தது. அவர் அவர் நினைச்சபடியாக தான் நான் வந்தேன். நான் நேற்று காலமே இப்படி எதிர்பார்க்கல. அது அவர் நினைச்சார். அவர் மற்ற குருக்களையாமுடைய ஆசையும் தானே இந்த மணி செய்யணும்னு மட்டும் முந்தியே ஆசைப்பட்டிருக்கிறார். அப்போ அவையில் ஏதோ முந்தி எங்கள் london இல் ஸ்டார்ட் பண்ணி போட்டு அதை ஏதோ செய்ய முடியலை. அப்போ சிவபெருமாண்ட ஆசையும் குருக்களையா இறந்த குருக்களையாண்ட ஆசையும் தான் இது நடந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
மணியின் வெயிட் வந்து எழுநூற்றி ஐம்பது கிலோ. எவ்வளோ தூரம் கேட்குமன்றது இனி இன்றைக்கு தான் முதல் மணி அடிச்சிருக்கிறோம். ஊர் மக்கள் இந்த ஊர் மக்களை கேட்டால் தான் அது எவ்வளோ தூரம் கேட்கும், எவ்வளோ தூரம் அந்த அந்த சத்தம் கேட்குதுங்கிறது தெரியும். நான் ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் கேட்கும்னு எதிர்பார்க்குறேன். இதுதான் மணி செஞ்சு அவங்க செஞ்ச உடனே எடுத்த ஃபோட்டோஸ். இது வந்து நாங்கள் அங்கே அனுப்புறதுக்கு முதல்ல மணி செஞ்ச ஃபேக்ட்ரியில் பூசை செஞ்சு செ செஞ்சு நாங்கள். இவர் வந்து நாதான நாகநாத குருக்கள், இந்தியாவில் இருந்தவர், இப்போ london இல் இருக்கிறார். ரொம்ப பிரப பிரபலியமான ஒரு குருக்கள். அவர் தான் வந்து எங்களுக்காக சிறப்பாக இதை செஞ்சு தந்தவர். இதுதான் மணி.
இது
இது மணி அலங்காரம் எல்லாம் செஞ்சு அலம் மணி கும்பாசம் அந்த கும்பாசம் இதுக்கு அங்கே இது செய்கிற மாதிரி அங்கே அபிஷேகம் எல்லாம் செஞ்சு அலங்காரம் பண்ணின பண்ணும்போது எடுத்த மாலை போடும்போது எடுத்த படம் இது. இதெல்லாம் மாலை போடும்போது எடுத்த படம். இதுதான் மணியோட அலங்காரம் செஞ்சா பிறகு எடுத்திருக்கிற
இதில் ஆண்டில் அடிச்சுக்கிறீங்க என்ன?
எடுத்து எடுத்து ஓ ஓ எடுத்திருக்கிற படம். ஓ இது அவர் பூசை பூசை செஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகு எடுத்த படம். இதுதான் அந்த மணி செய்கிற ஃபேக்ட்ரி.
ஆ ஆ ஆ நாங்கள் ஒரு காலத்தில் வெள்ளைக்காரர் வந்து இங்கே செஞ்சு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நாங்கள் அவங்க இடத்துல இருந்தே நாங்கள் செய்கிறோம்.
நாங்கள் அங்கே ஆனால் நல்ல சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஓ
திருப்தியாக இப்போ
ஓ இது செய்த நாங்கள் தான் கீரிமலை ட்ரஸ்ட். இது மலை உருக்கு உருக்கும்போது இவர் தான் பிரதானமானவர். அவருக்கு முறைப்படி அவருக்கு தலைப்பாகையெல்லாம் கட்டி எல்லா எங்களோட இந்து சமய முறைப்படி அவருக்கு எல்லா மரியாதைகளையும் கொடுத்து தான் அந்த பூஜை ஆரம்பித்து நாங்கள் மணி உருக்கின மணி உருக்கிற முதல் நாள் வைபவம் சிறப்பாக நடந்தது. ஊருக்கு செஞ்ச மணி செஞ்சது சந்தோஷம். அதோட அவருக்கு கொடுத்த மரியாதை அவருக்கு மிக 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 சந்தோஷம். நல்ல சிறப்பாக எங்களை பிரசாதங்கள் எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு எல்லாம் எல்லாம் கொடுத்து அவங்கள எங்கள் கூடவே இருந்து எல்லாம் சாப்பிட்டாங்க. எங்களோட மதியம் மதிய உணவு, சோறு கறி, வடை, பாயாசம் எல்லாம் பிரசா எல்லாம் சிறப்பாக சா சாப்பிட்டு அவங்களுக்கு நல்ல சந்தோஷம். எங்களோட பிரதான குருக்களுக்கு நாங்கள் என்ன மரியாதை கொடுப்போமோ அதே மாதிரி அவருக்கும் முழு மரியாதை கொடுத்து தலைப்பாகெல்லாம் கட்டி ஓ முழு மரியாதை கொடுத்து செஞ்ச அது அது அவருக்கு மனசளவில் அவருக்கு நல்ல சந்தோஷம்.
வெள்ளைக்காரன் கட்டிட்டீங்களா இப்போ?
இப்படி மரியாதை கொடுத்து செஞ்சிருக்காங்க. அதுவும் ஒரு வகையில் அவருக்கு அந்த மணி மேலே இருக்கிற ஒரு ஆர்வம் அதிகரிச்சிருக்கலாம்.
மலை கோயில்ன்றது தனியாக ஒரு மக்கள் ஒரு மதத்தினுடைய அடையாளம் அல்ல. வெவ்வேறுபட்டவர்கள் வந்து வழிபட்டு போகிற மேலை தேவர்களும் வழிபாட்டுக்காக அல்லது இந்த கோவிலை பார்ப்பதற்காக எல்லாம் வருகிறார்கள்.
அந்த மணிக்கோபுரத்தில் நடப்படையில் பதிக்கப்பட இருக்கிற அந்த கல்வெட்டு இந்த ஐயாவினுடைய ஆசை அதை நிறைவேற்றுகிற விதமாக இன்றைய நாளில் வந்து இந்த பெரிய காண்டாமணி பிரித்தானியாவிலே வாழ்கிற சிவ தொண்டர்களுடைய ஆதரவோடு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மணிக்கோபுர கும்பாபிஷேகம் இடம்பெற்றது அப்படின்ற விடயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பல சகாப்தங்களின் பின்னர் இந்த குருக்களுடைய முயற்சியோடு இது இடம்பெற்றிருக்கிறது. அவருடைய எதிர்பார்ப்பு இந்த நாளில் நிறைவேறி இருக்கிறது என்பது மகிழ்ச்சிகரமான விஷயம்.